Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு காருக்கு பயன்படுத்தக்கூடிய எலக்ட்ரிக்கல் வயரிங் தான் இந்த நிறுவனத்தில் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதற்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேக்ஸிமம் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த வேலைவாய்ப்பில். இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அன்றாட இலவச வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க விவரங்களை பார்த்துடலாம். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் first shift and second shift ரெண்டே ரெண்டு ஷிஃப்ட்டு மட்டும் தான் இருக்கும். டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 2:30 வரைக்கும் ஒரு ஷிஃப்ட்டும், செகண்ட் ஷிஃப்ட் 2:30லேருந்து நைட்டு 11 மணி வரைக்கும் ஷிஃப்ட்டு டைமிங் இருக்கும். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் போத், அதாவது மேல் அண்ட் ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஒர்க் லொக்கேஷன் சென்னையில் எங்கே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா மறைமலை நகர், இந்த லொக்கேஷனில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 10th 12th any degree முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கான டேக் ஹோம் சேலரி 14,200 ரூபாலேருந்து 17,500 ரூபா வரைக்கும் கிடைக்கும். இது போக ஓடி 1 ஹவருக்கு 134 ரூபா தனியாக கொடுப்பாங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப் இதுவும் உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிப்ளமோவில் EEE, ECE, automobile, mechanical engineering முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கான டேக் ஹோம் சேலரி 15,500 ரூபாலேருந்து 16,500 ரூபா வரைக்கும் கிடைக்கும். இது போக ஓடி 1 ஹவருக்கு 142 ரூபா வரைக்கும் தனியாக கொடுப்பாங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப் இதுவும் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரூமும் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. கேப் ரூட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்டுக்குனா இருக்கும் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, மதுராந்தகம், மேல்மருவத்தூர், உத்திரமேரூர், கல்பாக்கம், திருக்கழுக்குன்றம், பல்லாவரம், ஆலத்துறை, ஆலத்தூர், கானத்தூர் இந்த ஏரியாக்கெல்லாம் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி கம்பெனிஸ்லேருந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. இல்லை ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா 3 நம்பர் கொடுத்துருக்கோம், மற்ற நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்பில் ரிஷ்யூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் சோஷியல் மீடியா, வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கள்.